வணக்கம். ஃபஸ்ட்டு எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நன்றி. பத்திரிகையாளர்கள், நண்பர்கள், அந்த ராஜமுருகன், பாலாஜி, விஜயமுருகன் சார் எல்லாருக்குமே ஒரு பெரிய thanks. எனக்கும் இதுதான் முதல் மேடை. ரொம்ப நர்வஸாக தான் இருக்குது. மைண்டில் இருக்கிறது அப்படியே ஃப்ளோவாக பேசுகிறேன். எனக்கு ஆர்டரெல்லாம் பேச தெரியாது. ஃபஸ்ட்டு இந்த படம் ஆரம்பித்ததே வந்து ஒரு நல்ல ஒரு இதாக இருந்தது. நானும் அரவிந்தும் செவன் ஸ்க்ரீன்ஸில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு நல்ல சம்பளம், ஒரு படம். திடீர்னு ஒரு நாள் இல்லை இந்த படம் நடக்கலை அப்படின்ட்டாங்க. கையில் ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தது. இந்த மாதம்லாம் வருமா என்னன்னு தெரியாது. இந்த ஆயிரம் ரூபா வச்சுட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டு இருந்தோம். அரவிந்த் வந்து படம் பண்ணலாம் ஏன்னாரு. நீ என்ன லூஸா, ஆயிரம் ரூபா தான் இருக்குது, அடுத்த மாதத்துக்கு ஏதாவது நல்ல நல்ல டேரக்டர் எப்படியாவது இந்த ப்ரொஃபைல் வச்சு காமிச்சு சேர்ந்துருவோம் அப்படின்னும் போது சரி வழக்கம் போல் பேசிட்டு படுத்து தூங்கிட்டோம். காலையில் எழுந்திரிச்சு வழக்கம் போல் ஞாபகம் இருக்காது என்ன பேசணும்னு. சரி, ஆனால் அதுக்கப்புறம் வந்து ஒரு லைன் ஒன்று பேசிட்டு இருக்கும்போது அரவிந்துக்கு வந்து எப்படியாவது படம் பண்ணிடணும் அப்படின்ட்டு, இல்லையா நீ கொஞ்சம் யோசிச்சு பாரு, படம் பண்ணிடலாம். நான் சினிமாவுக்கு வந்து நடிக்கணும்னு தான் வந்தேன். தெரியாமல் அசிஸ்டன்ட் ஆகிட்டு கோடக்டர் ஆகிட்டு. அரவிந்துக்கு வந்து ப்ராப்பராக டேரக்டர் ஆகணும். சரி, அரவிந்த் வந்து எப்படியாவது நீ பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த படம் தான். அப்படிதான் இந்த படம் ஸ்டார்ட் ஆச்சு. கையில் காசுலாம் கிடையாது. ஒரு ஒருத்தருக்கே அப்படியே நானும் அரவிந்த் நல்லா பேசுவோம். போயிட்டு பேசி உட்காந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஃபஸ்ட்டு ஒருத்தர் ஏமாற்றி வாங்கினோம். அதுக்கப்புறம் அவர் எங்களை நம்பினார். அப்புறம் இவரை காமிச்சு இன்னொருத்தர்கிட்ட ஒரு அஞ்சு லட்ச ரூபா வாங்கினோம். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதை காமிச்சு காமிச்சு பணம் இருக்குது பணம் இருக்குன்னு தான் பணம் வாங்கணும். அப்படி தான் இந்த படம் ரெடியாச்சு. ப்ரொடியூசர்னா வழக்கமான பணம் எடுத்துகிட்டு வந்து நான் ப்ரொடியூஸ் பண்ணலை. கிட்டத்தட்ட ஏமாத்தணும் மீன்ஸ் படம் பண்ணணும் அப்படின்ற ஒரு இது. நிறைய நடிகர்கள் வந்து எங்களுக்கு எங்கள் மேலே ஒரு சின்ன நம்பிக்கை இருந்து வந்து ஃப்ரீயாக நடிச்சு கொடுத்தாங்க. பக்ஷன், விஜயமுருகன், நிறைய பேர். ஜீவாக்கெலாம் என்ன பேமெண்ட் போச்சான்னு கூட எனக்கு தெரியல. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ இப்படி படம் பண்ணலாம் அப்படின்ட்டு ஆரம்பிச்சுட்டு வந்து எங்களுக்கே தெரியல. சரி இப்போ ஸ்கிரிப்ட் உட்காந்து ஒரு லைன் பேசி ஸ்கிரிப்ட் பண்ணுவோம் அப்படின்ட்டு போய் உட்காந்து பேச ஆரம்பித்தோம். சரி, குடிகாரனை பற்றி என்ன ஸ்கிரிப்ட் ஆச்சு, என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது டக்குன்னு பேப்பர் எடுத்து பெஸ்ட்டு குடிகாரர்கள்லாம் எழுதினேன், யாராக இருக்காங்கன்னு. அதில் ஃபஸ்ட்டு வந்து அண்ணன் கார்த்திக் நேத்தா தான் என் நண்பன், அவர் பேர் தான் வந்துச்சு. சரி உடனே ஃபோனை போட்டோம் அங்கேருந்து, இப்படி ஒரு படம் பண்ணோம் அப்படின்ட்டு. அதை சொல்ல மாதிரி அவர் சிலபஸ் அவர். நீங்கள் பார்த்த கார்த்திக் நேத்தா வேறு, நான் பார்த்த கார்த்திக் நேத்தா வேறு. பிரபா வைன் ஷாப்பில் வந்து ஃபஸ்ட் டைம் கார்த்திக் நேத்தா வந்து அவர் எனக்கு ஒரு அறி அப்பப்போ ஒரு அறிவுரைலாம் சொல்லுவார். அவர் எது குடிக்கிறோன்னா இந்த உலகத்தை யாரா காப்பாற்றணும், நம்ம தான் காப்பாற்றணும். அதனால் காலையில் ஒரு கட்டிங் போட்டால் தான் அடுத்தடுத்த டேக் ஆஃப் ஆகும் அப்படின்ட்டு. நான் வேற மாதிரி கார்த்திக் நேத்தாவை பார்த்துருக்கேன். நான் பயந்த கார்த்திக் நேத்தாலாம் இருக்குது. சட்டையை கட்டிட்டு ஹெல்மெட்டை வந்து மாட்டு பஸ் ஏறிடுவார். எங்கே போகிறீங்கன்னு கேட்டால் இல்லை உலகத்தை காப்பாற்றணும், நிறைய ஒர்க் இருக்குது. இப்படி பல சம்பவங்கள் இருக்குது கார்த்திக் நேத்தா.
சரி கா உடனே கார்த்திக் ஃபோன் அடித்தோடனே சரி வழக்கம் போல் பண்ணிவிடுவோம் அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மாதம் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது மணி நேரம் ஃபுட்டேஜே இருக்குது. அவர் பேசினார். அப்போயே கான்ஃபிடென்ட் ஆகிடுச்சு இந்த படம் கன்ஃபார்ம் ஹிட்டு. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் அவர் வாழ்க்கையில் பேசி அதை அதுக்கப்புறம் ஃபைன் டியூன் பண்ணி அதை ஒரு ஸ்க்ரீன் பிளே ஆர்டரில். அதே மாதிரி அரவிந்த் வந்து எப்பவுமே ஒன்றே ஒன்று சொல்லுவார், கண்டிப்பாக வந்து படம் பண்ணும் பிருத்வி, ஒரு ஆர்ட் படமாக பண்ணிடவே கூடாது, என்னோட படம் வந்து என்கேஜ் பண்ணணும், என்டர்டெயின் பண்ணணும். ஸோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காரு. நான் ஒரு கமர்ஷியல் டேரக்டராக தான் வந்திருக்கேங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் அப்போ சரி ஏதோ ஒன்று பேசுகிறாப்புல ஓகே அப்படின்ட்டு சரி இந்த படத்தை நீ நடிச்சு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அரவிந்த் நான் ஒரு பெரிய thank பண்ணணும். ஏன்னா ஏதோ ஒரு டேரக்டர்கிட்ட நம்ம கதாநாயகனாக தெரிஞ்சிருக்கோம்ல. ஸோ அதுக்கு வந்து எனக்கு நடிக்கிறதுக்கு ஹீரோ ஆக்குன அரவிந்த் வந்து நான் காலத்துக்கும் வந்து நன்றி கடன் பட்டிருக்கேன். Thank you Aravind. சரி இப்போ நம்மளை ஓகே ஹீரோன்ட்டாரு, இந்த பணத்தை கொஞ்சம் ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சது தான். ஆனால் அரவிந்த் வந்து திடீர்னு ஒரு நாள் ட்விஸ்ட் வச்சிட்டாரு, பிருத்வி எனக்கு ஒரு நாள் நடிச்சு காமிங்க, நீங்கள் நடிச்சு காமிச்சிங்கன்னா தான் இந்த படத்தில் ஹீரோ, இல்லைன்னா கிடையாதுங்க, அது ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல. ஒய்எம்சி கிரவுண்டு கூப்பிட்டு போயிட்டாப்புல. சரி அது முந்தின நாள் நல்லா கவனிச்சுக்கிறார் அரவிந்த், காலைல ஏதாவது சொல்கிற போகிறான் வேணாம் அப்படின்ட்டு அப்படின்ட்டு அப்புறம் காலைல போய் ஒரு டெஸ்ட் வச்சாப்புல. ரொம்ப நேரம் உட்காந்து யோசிச்சுட்டு நடிச்சிருவோம் போல இருக்கியா நடிச்சு அப்படின்னு தான் நான் நடிகை நான். ஸோ நடிகை நாட்டினது வந்து அரவிந்த் தான். இதுதான் இந்த படம் டேக் ஆஃப் ஆச்சு. இதில் நான் பர்சனலாக வந்து இந்த படம் பல கஷ்டங்கள் தாண்டி வந்துச்சு. நான் நிறைய பேருக்கு thank பண்ணோம். அதில் ஃபஸ்ட்டு இந்த படம் உருவானதுக்கு மிகப்பெரிய ஒரு காரணம் வந்து டிஐஜி ரவி சார், கோஸ்ட் கார்டோட டிஐஜியாக இருக்கார். அவர் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சப்போர்ட். தீபக் ராஜு அவரும் எங்களுக்கு மிகப்பெரிய சப்போர்ட். அதை தாண்டி நிறைய நண்பர்கள், இவங்க எல்லாத்துக்குமே தான் இந்த நிறைய பேர் பேர் மறந்துருப்பேன், ஃப்ளோவில் வரல. இவங்க எல்லாருமே தான் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட் இந்த படம் உருவானதுக்கு. அப்புறம் வந்து படம் ஒரு கட்டத்தில் நான் பாண்டி குமரனுக்கு வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன் ஒன்று. ஏன்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா எடுத்து ஷூட்டிங் போயிட்டோம் பத்தொன்பது நாள் ஷெடியூலுக்கு, காசு இல்லை. அங்கே போயிட்டு ஆனால் ஓரமாக வானன்னு கூப்பிட்டு போயிட்டு ஆனால் மன்னிச்சிட்டு ரெண்டு லட்ச ரூபா எடுத்து வந்துருக்கோம், எப்படியாவது அந்த படத்தை முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்னு கடைசியில் அவர் தான் முடிச்சு கொடுத்தாரு. செக்லீஃப்லாம் வாங்கி வச்சுக்கிட்டாரு, அது கொடுத்தாரு இல்லைன்னு தெரியல, ஒரு நம்பிக்கை இருக்காதுல்ல. பட் பத்தொன்பது நாள் ஷூட் பண்ணிட்டோம். எங்களுக்கு எந்த ஒரு குறவும் இல்லாமல் அந்த இடத்த எங்கள் மேலே நம்பிக்கை வச்சு சரி ஏதோ கொடுத்துருவீங்க போய், நிறைய பேர் ஏமாத்திட்டு போயிருக்காங்க, நீங்களாவது கொடுத்துருங்கடான்னு சொல்லி தான் அனுப்பிச்சு விட்டாரு. அந்த பணத்தை கொடுத்துட்டேன். ஸோ ரொம்ப thanks. நான் அந்த படம் முடிஞ்சதுக்கு நீங்களும் ஒரு மிகப்பெரிய காரணம். அப்படிதான் இந்த படம் உருவாச்சு. ஒரு கட்டத்தில் பாண்டிச்சேரியில் ஷூட்டிங் நிறுத்திட்டாங்க, யூனியன் பேட்டா எல்லாம் போல அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு பத்து மணி பதினொரு மணி இருக்கும் அந்த டைமில். படம் என்னடா அது ரொம்ப ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக அழுகெல்லாம் வந்துருச்சு, படம் நிறுத்திட்டாங்க அப்படின்ட்டு. நிறுத்திட்டாங்க மீன்ஸ் பேட்டா கொடுக்கல. அப்போது லைட்டில் லைட் மேன் மயில் மயில் அண்ணன் ஒரு மேனேஜர் அஹ், விஜயகுமார் அண்ணன், சேகர், இவங்க எல்லாருமே பேசி இல்லை இது நடக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே அன்றைக்கி ஷூட்டிங் வந்தாங்க. அஹ், அதுக்கப்புறமா வந்து தான் நான் பேட்டா கொடுத்தேன். அன்னைக்கு அவங்க எங்கேயாவது யூனியனில் இருக்கவங்க இந்த படத்தை நிறுத்தியிருந்தாங்கன்னா இந்த டீம் இங்கே உட்காந்துருக்காது. ஸோ அவங்களுக்கு நான் வந்து ஒரு பெரிய thanks சொல்லிக்கிறேன். அஹ், யூனியன் ஆட்கள் அன்னைக்கு எங்கள் டீம் மேலே வச்ச நம்பிக்கை ஒரு மிக முக்கியமான விஷயம். ஸோ இப்படி அந்த படத்தை எடுத்து முடிச்சிட்டோம். அஹ் இது தாண்டி ஒருத்தர் ம- ரொம்ப அவருக்கு நான் அஹ், ஒரு பெரிய thanks சொல்லணும்னு நினைக்கிறது வந்து கோவிந்தசன் தான். இந்த சம்பளம் அதெல்லாம் எதுவுமே அஹ், பேசல. வந்த அரவிந்த் நானும் போய் உட்காந்தோம். ஓகே நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் பண்ணி கொடுத்தாரு. அவரோட சப்போர்ட், அவரோட பலம் வந்து இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ப்ளஸ். ஸோ இந்த படம் எடுத்து முடிச்சிடலாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த படம் எடுத்தோம். எடுத்ததுக்கு அப்புறம் இந்த படத்தை என்னப்பா எப்படி வியாபாரம் பண்ணுறது என்னன்னு எங்களுக்கு எதுவுமே தெரியல. அஹ் கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு ஷோ போட்டோம். நாங்கள் ஷோ போட்டவங்கலாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் வேற வேற வித்தியாச ஆட்கள். பெருசாக ஒருத்தரை ரீச் பண்ண முடியல, எங்களுக்கு தெரியல எப்படி ரீச் பண்ணுறதுன்னு. அப்போது எஸ் ஆர் பிரபு சாரோட டாக் ஒரு நாள் கவனிச்சேன். ஒரு அவர் ஒருத்தர் பேசிட்டு இருந்தார் ஒரு மேடையில், படம் எடுக்கிறது அஹ், முன்னாடி இதை எப்படி வியாபாரத்துக்கு என்னன்றது யோசிச்சிருங்க கொஞ்சம் அப்படிங்கும்போது, சரி இவரை நம்ம பிடிச்சிருவோம் அப்படின்ட்டு நேராக அவரை போய் வழக்கம் போல சார் ஒரு படம் எடுத்திருக்கணும் போது சரி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குகன் சார் தான் எங்கள் படத்தை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு உடனே ஃபோன் அடிச்சு அன்னைக்கு அஹ், தை ஒன்று என்ன அஹ், படம் நல்லா இருக்கியா அப்படின்னாரு. அப்படின்னு சார் ரொம்ப thanks, எங்கள் படத்தை ஃபஸ்ட்டு சர்டிஃபை பண்ணி அந்த படத்தை அதுக்கப்புறம் எஸ்ஆர் பிரபு சார் பார்த்தாரு. அவர் அதுக்கப்புறம் டீமில் ட்ரீம் வாரிஸில் எல்லாருக்கும் சொல்லி எல்லாருமே படம் பார்த்தாங்க. அப்படிதான் அந்த படம் அஹ், கிட்டத்தட்ட நான் அந்த படம் பண்ணுறேன். எஸ்ஆர் பிரபு சார் இந்த படத்தை பார்த்துட்டு அன்னைக்கு சொன்ன வார்த்தை வந்து, இன்னைக்கு போய் நிம்மதியாக தூங்குங்க, ஒரு பத்து நாள் தூங்கி இருக்க மாட்டேங்கிற ரொம்ப நாளா தூங்குங்க, இந்த படம் தேட்டருக்கு வருவோம் அப்படின்னாரு. எஸ்ஆர் பிரபு சாருக்கு ஒரு thanks சொல்லிக்கிறேன். இந்த படம் அதே மாதிரி இருபத்தி ஏழாம் தேதி தேட்டருக்கு வரப்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.